அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் நாலும் இரண்டும். சான்றோர் பெருமக்களே, நாலும் இரண்டும் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். நாலடியாரும் திருக்குறளும் இந்த ரெண்டும் என்ன சொல்கின்றன என்பதைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். செல்வர் வறியவர் என்று இரண்டு சொற்கள் தமிழில் உள்ளன. செல்வர்னா யாரு? பொருள் உடையவர். செல்வர்னா பணக்காரன். செல்வர் என்றால் பொருள் உடையவர், பணம் உடையவர்னு பேர். வறியவர் யாரு? பொருள் இல்லாதவர், பணம் இல்லாதவர் வறியவர். ஆக இப்படி செல்வர் என்றால் பொருள் உடையவர் என்றும், வறியவர் என்றால் ஏழை என்றால் பணம் இல்லாதவர், பொருள் இல்லாதவர் என்றும் இருக்கிறது. அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த குறட்பாவில் செல்வம் வறுமை என்பதற்கு என்ன பொருள் என்று திருவள்ளுவரும் இந்த குறட்பாவிலும் நாலடியார் அவருடைய செய்யுளிலும் சொல்வதைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். என்ன பொருளா இந்த திருக்குறளுக்கு? இந்த உலகத்தில் செல்வம் உள்ளவர் சிலராகவும் செல்வம் இல்லாதவர் பலராகவும் இருப்பதற்கு என்ன காரணம்? வள்ளுவர் சொல்கிறாரு, தவம் செய்பவர்கள் குறைவாகவும் தவம் செய்யாதவர்கள் பலராகவும் இருப்பதுதான் காரணம். ஆக செல்வர்கள் குறைவாகவும் வறுமையில் வாடுபவர்கள் பலராகவும் இருப்பதற்கு என்ன காரணமா? தவம் செய்பவர்கள் குறைவாகவும் தவம் செய்யாதவர்கள் பலராகவும் இருப்பதுதான் காரணமா? ஆக தவம் செய்ய வேண்டாம், அப்பொழுதுதான் நாம் செல்வராக இருக்க முடியும். தவம் செய்யாமல் இருக்கக்கூடாது. இங்கே நம்ம பார்க்க போகிறத செல்வம் என்றால் என்ன இந்த குறட்பாவில், வறுமை என்றால் என்ன? செல்வம் என்றால் என்னவா வள்ளுவர் சொல்கிறார், அறிவு உடைமை. இங்கே பொருளை சொல்லலை. செல்வம்னா என்ன? அறிவு உடைமை. செல்வர்னா யார்? அறிவு உள்ளவர். வறுமைனா என்ன? செல்வம் இல்லாத நிலை.
இல்லை அறிவு இல்லாத நிலை. செல்வர்னா அறிவு உள்ளவன், வறுமையில் இருக்கிறான்னா அறி அவன் அறிவு இல்லாதவன். ஆக பொருளை பற்றி சொல்லாமல் அறிவை பற்றி சொல்லுகிறது. செல்வம் அறிவு உடையவன், அறிவு உடையவன் செல்வர். இங்கே வறுமைனா அறிவு இல்லாதவன். ஆக என்று திருவள்ளுவர் மிக அழகாக சொல்லுகிறார். இதே கருத்தை நமக்கு நாலடியாரும் சொல்லுகிறார். நுண்ணுணர்வு இன்மை வறுமை, அஃது உடைமை பண்ண பனைத்த பெரும் செல்வம் எண்ணுங்கால் பெண்ணாவாய் ஆணிழந்த பேடி அணியாளோ கண்ணவா தக்க கலம். அதே கருத்து வள்ளுவர் சொன்ன அதே கருத்தை இந்த நாலடியார் பாடலும் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. பெண் தன்மை மிகுந்து ஆண் தன்மை குறைவாக இருக்கிற பேடி கண்கள் விரும்புகின்ற அணிகலன்களை அணிய மாட்டாளோ? நாலடியார் கேட்கிறார். என்ன அர்த்தம்? அணிவாள், அணிவாள், பெண்கள் விரும்புவார்கள் அணிகலன்களை. இப்படி பெண்ணும் இல்லாமல் ஆணும் இல்லாமல் இருக்கிற இவர்களும் அணிகலன்களை அவர்கள் விரும்புவார்கள். கண்கள் விரும்புகின்ற அணிகலன்களை இவர்களும் அணிவார்கள். ஆனால் அந்த அணிகலன் என்னவா? செல்வம் ஆகாது. அந்த ஆபரணம், அந்த நகை, அந்த அணிகலன் செல்வம் ஆகாது. இவ்வளோ ஹேர்ஃபாலா ஆகும்? ஆகாது. அந்த விளம்பரம் பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ ஹேர்ஃபாலா ஆகும் ஒருத்தி, ஆகாது என்பது போல இது செல்வம் ஆகாது. நாலடியாரில் எது? அணிகலன்கள், தங்க அணிகலன்கள், தங்க நகைகள், தங்க ஆபரணங்கள் என்ன ஆகாதா? செல்வம் ஆகாது, செல்வம் ஆகாது. இங்கே கூட என்ன சொல்கிறாரு? செல்வம் என்பது எதுவா? வறுமை என்பது எதுவா? நுண் நுண் உணர்வு இன்மை வறுமை. கூர்த்த அறிவு இல்லாதான் வறுமை. அறிவு இல்லாதது தான் வறுமை. அறிவில்லாமை வறுமை. அங்கேயே அதான் சொன்னார் வள்ளுவர். இவர் அதான் சொல்கிறார். எது செல்வம்? பெரும் பண்ண பனைத்த செல்வம் எது? அது உடைமைன்னு சொன்னார். எது? அறிவுடைமை. அறிவுடைமை செல்வம்.
அறிவுடைமை செல்வம், அறிவு இல்லாதது எது? ஆக வறுமை. ஆக அறிவு இல்லைன்னா அவன் வறியவன். என்ன திருவள்ளுவர் சொன்னாரோ அதையே நாலடியாரும் சொல்லுகிறார், நாலடியாரும் சொல்லுகிறார். ஆக சான்றோர் பெருமக்களே, நாமெல்லாம் செல்வர்களாக இருப்போமா? செல்வன்றது பொருட்செல்வத்தை சொல்லலை. நாம் எல்லாம் அறிவு உடையவர்களாக இருப்போமா? வள்ளுவர் சொல்வது போல, நாலடியார் சொல்வது போல, இந்த செல்வம் வறுமை என்று வந்ததால் பேராசிரியர் அப்துல் காதர் ஐயா பாடின வறுமை குறித்து, இது பொருள் இல்லாததால் சொல்லுகிற வறுமை, அது குறித்து அவர் பாடின ஒரு பாடலில் ஒரு ரெண்டு வரி சொல்லி முடிக்கலாம் என்று நான் விழைகிறேன். பேராசிரியர் அப்துல் காதர் பாடினார். கண்ணில் நீரு காரணம் யாரு, காரணம் யாரு, கண்ணுல நீரு. இருந்த ஒரே சிரிப்பான இளைச்ச விரல் மிஞ்சி வச்சேன், இருண்டு போன வயிற்றுக்கு ஈயம் பூச கஞ்சி வச்சேன். கண்ணுல நீரு காரணம் யாரு, காரணம் யாரு, கண்ணுல நீரு. பாலாட கூட இங்கே பசியால நாக்க நீட்டும், கஞ்சிதானே எங்க வீட்டில் முழுசாக ஆடக்கட்டும். கண்ணு ஒல மூடிக்குள்ளே கஞ்சி சத்தம் கேக்குது, அடுப்பு நெருப்பு வெளியில் வந்து அதிசயமாக பார்க்குது. கண்ணு கண்ணா முழிச்சிருக்கும் கந்த சேலை தொட்டிலில் கண்ணுறங்குது செல்ல பிள்ளை, கனவு கஞ்சி இமை ஊட்ட. ஆக சான்றோர் பெருமக்களே, இந்த வறுமையை நாம் ஒழிக்க வேண்டும். பொருள் இல்லாததனால் வருகின்ற அந்த வறுமையை ஒழிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். செல்வம் என்கிற அந்த அறிவுடைமையை, அந்த செல்வத்தை நாம் பெற முயற்சி செய்ய வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.